அடுத்த அற்புதம் யோவான் நான்காவது அதிகாரத்திலே நாற்பத்தி ஆறிலே இருந்து ஐம்பத்தி நாலு வரை இருக்கிறது. யோவான் நான்காம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஆறிலே இருந்து ஐம்பத்தி நாலு வரை. இந்த அற்புதத்திலும் நீங்கள் பிறகு வாசித்து பாருங்கள், இந்த அற்புதத்திலும் இது இயேசுவானவர் செய்த இரண்டாம் அற்புதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது ஐம்பத்தி நாலாவது வசனத்திலே. அப்போ இந்த அற்புதம் என்னவென்றால், ஒரு அதிகாரி, அவன் வாழ்ந்த இடம் கப்பர்நகூம். அவன் அவனுடைய மகன் வியாதி படுக்கையிலே கிடக்கிறான், வியாதி படுக்கையிலே கிடக்கிறான். செத்து விடுவானோ என்று கூட நினைக்கக்கூடிய அளவுக்கு மிகவும் வியாதியாய் கிடக்கிறான். அப்போ அவன் கேள்விப்படுகிறான் இயேசுவை பற்றி. இயேசு கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டவுடன், இன்னும் இயேசு வேறு அற்புதங்களை செய்யவில்லை, ஒரே ஒரு அற்புதத்தை தான் செய்திருக்கிறார். ஆனால் இவனுக்கு இயேசுவின் மேல் ஒரு நம்பிக்கை. அவன் கப்பர்நகூமில இருந்து கானா என்கின்ற இடத்துக்கு வருகிறான். அந்த காலத்தில் இன்று இன்று ஒரே நாளில் ஒரு சில மணி நேரங்களில் வாகனத்திலே போய்விடலாம். ஆனால் அந்த காலத்தில் அவர்கள் கால்நடையாய் பிரயாணிக்கும் பொழுது கீழே தாழ்வாய் இருக்கும் அந்த கப்பர்நகூமிலிருந்து அந்த மலையை ஏறி அவர்கள் கானா என்கின்ற இடத்துக்கு போவதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை நாட்கள் ஆகும். ஒன்றரை நாட்கள் ஆகும். ஒன்றரை நாட்கள் பிரயாணித்து அவன் வருகிறான் இயேசு இருந்த இடத்துக்கு. வந்து இயேசுவை பார்த்து சொல்கிறான், இயேசுவே, எனது மகன் சுகவீனமாயிருக்கிறான் என்று. உடனே இயேசு சொல்லுகிறார், நீ போ, அவன் சுகமடைந்து விட்டான் என்று. நீ போ. இயேசு தான் வருவா வருவதாக சொல்லவில்லை, நான் வருகிறேன் என்று சொல்லவில்லை, நான் வந்து உன் மகன் மேல் கை வைக்கிறேன் என்று சொல்லவில்லை, நீ போ என்று சொல்லுகிறான். இயேசு சொன்ன உடனே இவன் புறப்பட்டு போகிறான். இவன் போகும் பொழுது நடுவழியிலே அவனுடைய வீட்டிலிருந்து வேலைக்காரர்கள் வருகிறார்கள். வந்து சொல்லுகிறார்கள், ஐயா, உமது மகன் சுகமாகி விட்டான் என்று. இவன் கேட்கிறான், எப்போ சுகமடைந்தான்? நேற்று இத்தனை மணிக்கு சுகமடைந்தான் என்று. அப்போ இவன் யோசிக்கிறான், அடடா, நேற்று மாலை இயேசு நீ போ என்று சொன்னாரே, அந்த நேரத்தில் தான் என் மகனுக்கு சுகம் கிடைத்திருக்கிறது என்று அவன் தெரிந்து கொள்ளுகிறான். இப்போ அன்பானவர்களே, இந்த சம்பவத்தில் இருந்து என்னத்தை நாம் தெரிந்து கொள்கிறோம் பாருங்கள். கப்பர்நகூம் எங்கே இருக்கிறது, கானா எங்கே இருக்கிறது? ஒன்றரை நாள் பிரயாண தூரம் அந்த காலத்திலே. அப்போ இயேசு யாரையும் அனுப்பவும் இல்லை, அங்கே போய் அவருக்கு அவனுக்கு இதை செய்யுங்கள், இந்த ஜெபத்தை செய்யுங்கள் என்று. இவரும் போகவில்லை, அவனை என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்றும் சொல்லவில்லை. இங்கே இருந்து கொண்டு அங்கே இருக்கிறவனுக்கு சுகம் கிடைத்து விட்டது என்று சொல்லுகிறார். ஒரு நொடியில் அவனுக்கு அங்கே சுகம் கிடைக்கிறது.
இதுல இருந்து ஆவியானவர் காட்ட விரும்புகிறது என்ன தெரியுமா? இயேசு தூரத்தின் தேவன். இயேசு என்ன தேவன்? தூரத்தின் தேவன். முதலாவது அற்புதத்திலிருந்து என்ன தெரிகிறது? இயேசு தரத்தின் தேவன். இப்போ இயேசு தூரத்தின் தேவன். அன்பானவர்களே, நமது ஆண்டவராகிய இயேசுவுக்கு தூரம் ஒரு பிரச்சனை அல்ல. வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. இப்ப பாருங்கள், வேறு மதங்களிலே இருக்கிற ஒரு பிரச்சனை என்னவென்றால், சில தெய்வங்களை தரிசிக்க பிரயாணமாய் போக வேண்டும், யாத்திரை பண்ணி புனித யாத்திரை மேற்கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் அங்கே அந்த நாட்டில் அந்த மலையில இருக்கிறதா, இங்கிருந்து போகணும், ஏரோப்ளேன் பிடிச்சி போகணும். ஆ சில தெய்வங்களை சந்திப்பதற்கு கால்நடையாய் மலையேற வேண்டும். அப்படித்தானே? நமது ஆண்டவராகிய இயேசு தூரத்தின் தேவன். சிங்கப்பூரில் இருக்கின்ற அதே நொடியில் அவர் இந்தியாவிலும் கிரியை செய்ய வல்லவர், இலங்கையிலும் கிரியை செய்ய வல்லவர், அமெரிக்காவிலும் கிரியை செய்ய வல்லவர். ஏனென்றால் அவர் சர்வ வியாபகர். இயேசு சர்வ வியாபகர். அவர் இல்லாத இடம் கிடையாது. ஆகவே அவரை தேடி அலைய வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. அவரை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது. சபைக்கு வர வேண்டும். ஏன் சபைக்கு வர வேண்டும்? சபையிலே வந்து ஒன்றாக இருந்து ஐக்கியமாய் ஆண்டவரை ஆராதித்து ஆண்டவர் சொல்லி இருக்கிறபடி அவருடைய வசனத்தை கற்றுக்கொண்டு போவதற்கு சபை அவசியம். சபைக்கு வந்துதான் இயேசுவை சந்திக்க வேண்டும் என்று ஒன்று கிடையாது. நீங்கள் எங்கு போனாலும் அங்கு இயேசுவானவர் இருக்கிறார். இயேசு இல்லாத இடம் எங்கும் கிடையாது. அவர் சர்வ வியாபகர். ஆமென். அந்த காலத்தில் வந்து நாம் வந்து ரட்சிக்கப்படுறதுக்கெல்லாம் முந்தி எல்லா சாமியும் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு எங்களுக்கு இருக்காது. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னர் தெய்வங்கள் இல்லாத சந்தர்ப்பங்கள் என்று சொல்லி பல கூத்துக்களை ஆடுவோம். அப்படியே யாராவது தெய்வம் சுவரில் இருந்து பார்த்து கொண்டிருந்தால் அப்படி அந்த படத்தை திருப்பி வைத்து விட்டு, சாமி சாமி நீங்கள் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருங்க, இங்கிட்டலாம் திரும்பி பார்க்கக்கூடாதுன்னா அந்த அந்த சாமி பாட்டுக்கு செவத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பண்ணுற அட்டகாசம் எல்லாம் பண்ண வேண்டியது தான். பண்ணுற அநியாயம் எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் சாமியை திருப்பி விட்டால் அப்படி சாமி திரும்பிடும். சாமிக்கு தெரியாது பின்னுக்கு என்ன நடந்ததுன்ட்டு. நமது ஆண்டவர் அப்படி கிடையாது. நமது ஆண்டவர் இல்லாத இடம் இல்லை. நீங்கள் காரிலே போகும் பொழுது அங்கே இயேசு உண்டு. நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அங்கே இயேசு உண்டு. நீங்கள் வேலை செய்யும் இடத்திலே அங்கு இயேசு உண்டு. ஆகவே இயேசுவானவர் தூரத்தின் தேவன். இங்கிருந்து கொண்டு இந்தியாவில் இருக்கும் ஒரு நோயாளிக்காக ஜெபிக்கும் பொழுது அவர் இந்த நொடியில் அங்கு கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். அதற்காக அங்கு போக தேவையில்லை. இப்போ கை வைத்து ஜெபிப்பதெல்லாம் வேதத்தின் படி ஆனது உண்மை.
நோயாளிகளுக்கு கை வைத்து ஜெபிப்பது, தேவையோடு இருப்பவர்களிடத்துக்கு போய் ஜெபிப்பது, தேவையோடு இருப்பவர்களை சபைக்கு கொண்டு வருவது, இங்கு வந்து அவர்களுக்கு ஜெபிப்பது, இதெல்லாம் வேதத்தின்படியானது, இதெல்லாம் உண்மை. ஆனால் இப்படி மட்டும்தான் இயேசு கிரியை செய்வார் என்பது ஒன்று கிடையாது. அவர் தூரத்தின் தேவன். அவருக்கு எல்லை ஒரு பிரச்சனை அல்ல, இடம் ஒரு பிரச்சனை அல்ல. அவர் சர்வ வியாபகர். கானாவிலே இருந்து கொண்டு கப்பர்நகூமில் இருக்கின்றவனுக்கு ஒரு நொடியில் சுகத்தை கொடுக்கிறார். ஒன்றரை நாள் பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம், ஆனால் ஒரு நொடியிலே சுகத்தை கொடுக்கிறார். அதுதான் நமது ஆண்டவராகிய இயேசு. ஒரே நேரத்திலே சிங்கப்பூரிலும் இருப்பார், அமெரிக்காவிலும் இருப்பார், இந்தியாவிலும் இருப்பார், இலங்கையிலும் இருப்பார். ஏன் அவ்வளவு பெரியவர் அவர். அவரை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இயேசுவை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் சபைக்கு வருவது இயேசுவை தேடி அல்ல, இயேசுவோடு நீங்கள் சபைக்கு வருகிறீர்கள். ஏன்? இயேசுவோடு சபைக்கு வரும் மற்றவர்களோடு ஐக்கியப்பட்டு இணைந்து ஆண்டவரை ஆராதிக்க. அதுக்காக இனி அட நம்ம இயேசு தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு, சர்ச்சுக்கு இதுக்குன்னு போ வராமல் விட்டுறாதீங்க. சர்ச்சுக்கு வர்றது இயேசுவை தேடி அல்ல, சர்ச்சுக்கு வருவது எதற்காக? எல்லாரும் ஐக்கியப்பட்டவரை ஆராதிப்பதற்காக. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்காக சபையிலே மாத்திரம்தான் இயேசு இருக்கிறார் என்று எண்ணுவது தவறு. சிலர் அப்படி அல்லவா? சிலர் அப்படித்தானே, ஏதோ இயேசு சபையிலே மாத்திரம் இருக்கிறார் என்பது போல சபைக்கு வரும் பொழுது மாத்திரம் பரிசுத்தமாய் வருவார்கள். அடிக்கடி நான் சொல்லுவேன், சில பேர் சபையில வர்ற போது மாத்திரம் என்ன அழகா பரிசுத்தமாக வருவாங்க தெரியுமா? உடுப்புல பரிசுத்தம், பேச்சில் பரிசுத்தம், மூஞ்சு முகரக்கட்டையும் பரிசுத்தத்தில் நிரம்பி இருக்கும். காத்து மூக்கு கண்ணுல இருந்தெல்லாம் பரிசுத்தம் வழியும். அந்த ஆளுகட பரிசுத்தத்தை பார்த்து ஆண்டவரே யோசிப்பாரு, அட நம்மளால கூட முடியலையே சாமி இவ்வளவு பரிசுத்தமா இருக்கிறதுக்கு. வர்ற விதம், உட்கார்ற விதம், எழும்புற விதம், ஆராதிக்கிற விதம், இதெல்லாம் பார்த்தா இப்படி இருக்கும். ஆனா அதே ஆள் வீட்டில் ஆடுற கூத்தை பார்த்து பிசாசே யோசிப்பான், அட நம்மளால கூட முடியலையே இவ்வளவு கேவலமா இருக்கிறதுக்கு. ஏதோ சபையிலே மாத்திரம்தான் இயேசு இருக்கிறார் என்பது போல இங்கே வந்தால் ஒரு போலியான பரிசுத்தம். அப்படி அல்ல. நாங்கள் நாம் எங்கே போனாலும் அங்கே ஆண்டவர் இருக்கிறார், இயேசு இருக்கிறார். அவர் தூரத்தின் தேவன், அவர் இல்லாத ஒரு இடம் இல்லை. அவர் சர்வ வியாபகர். தரத்தின் தேவனாகிய இயேசு தூரத்தின் தேவனாயும் இருக்கிறார்.